ஹலோ மக்களே, welcome back to J K and family vlogs. இன்றைக்கி சூப்பரான ஒரு கேக் ரெசிபியோடு வந்திருக்கேன். வீட்டில் இருக்க பொருளை வச்சியே ரொம்ப சூப்பராக குயிக்காக சாஃப்டான ஒரு banana cake recipe தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா அப்போ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல்லை தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு கப் அளவுக்கு மைதா, அதில் கால் கப் அளவுக்கு சர்க்கரை, மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருக்குன வெண்ணெய். நீங்கள் வெண்ணெய்க்கு பதிலாக வாசனை இல்லாத எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, மூணு முட்டை, மூணு வாழைப்பழம். வாழைப்பழத்தில் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். பூம்பழம், கற்பூர வாழை, ரஸ்தாளி அப்படின்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கற்பூர வாழை எடுத்திருக்கேன். கட் பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சதுக்கப்புறம் மூணு முட்டையை சேர்த்துக்கலாம். கூடவே உருக்கின வெண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போது வெண்ணெயும் முட்டையும் சேர்த்ததுக்கப்புறம் மிக்சியை பல்ஸ் மோட்லேயே வச்சு அரைக்கணும். விட்டு விட்டு அரைக்கணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கெட்டியாக கிடைக்கும். இல்லைன்னா நீத்த மாதிரி இருக்கும், தண்ணியாக இருக்கும். இதை இன்னுமே கொஞ்சம் க்ரீமியாக ஆக்கிறதுக்காக ஒரு பவுலில் மாற்றிட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்து போல் நல்லா இந்த மாதிரி அடிங்க. இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா பாருங்கள், அதை விட இன்னும் கொஞ்சம் திக்காக க்ரீமியாக இருக்குது. ஸோ இப்போது கரெக்டாக இருக்குது. மாவு பொருட்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு மைதா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு பேக்கெட் அளவுக்கு ஈனோ கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஜலிச்சுக்கோங்க. நல்லா ஜலிச்சு எடுத்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணலாம். நான் ஜலிக்கும் போது உப்பு சேர்க்க மறந்துட்டேன். ஸோ இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்துட்டு ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அதை இன்னும் தூக்கி கொடுக்கும். ஸோ உப்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணும் போதே உங்களுக்கு தெரியும் இறுக்கமாகிறது. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப் அளவுக்கு நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப ஓவராக மிக்ஸ் பண்ணக்கூடாது, சும்மா மைல்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா அந்த ஃப்ளஃபினஸ் கிடைக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி கோடு கோடாக வரணும் நம்ம எடுத்து போட்டிங்கன்னா. ஸோ இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு நம்ம பேக் பண்ணுறதுக்கு ஒரு டின்னை ரெடி பண்ணிக்கலாம். எந்த பாத்திரத்தில் பேக் பண்ண போகிறோமோ அதில் கொஞ்சமாக எண்ணெயோ இல்லை வெண்ணெயோ தடவி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க மிக்ஸை அந்த பாத்திரத்துக்குள்ளே சேர்த்துக்கலாம். இது கூட ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அது சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி, வால்நட், பாதாம் இதை எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து இதை மேலாப்பில் அப்படியே தூவி விட போகிறேன்.
இப்போ இதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம், இட்லி குண்டானோ இல்லை வந்து குக்கரோ, இந்த மாதிரி எது உங்கள்கிட்ட ஹைட்டாக இந்த மாதிரி அடி கனமாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இட்லி குண்டானில் உப்பு கொட்டி ஒரு ஏழு நிமிஷம் போல் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த உப்பு நான் அடிக்கடி கேக் பேக் பண்ணும்போது யூஸ் பண்ணிப்பேன். இது ரொம்ப நல்லாவே என்கிட்ட இருக்குது, ஒன்றுமே ஆகாது. இப்போது மேலே கேக்கை தூக்கி வைக்கிறதுக்காக ஒரு ரிங் வச்சு அது மேலே கேக்கை தூக்கி வச்சு ஒரு thirty to thirty five minutes இப்போ ஆகிருக்கு. எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்ல கேக் உப்பி சூப்பராக வந்திருக்கு. இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்டிக் வச்சு உள்ளே குத்தி பாருங்கள். ஸ்டிக்கோ நைஃபோ எது இருக்கோ அதை வச்சு இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் வரணும். லைட்டாக ஒட்டுது. ஸோ இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இருக்கணும். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் திரும்ப ஓப்பன் பண்ணி பார்த்தேன். கேக் சூப்பராக சாஃப்டாக வெந்திருக்கு. ஸோ இப்போ இது ஆறட்டும், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் கேக் சைட்லலாம் எடுத்து தனியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ அப்படியே ஒரு தட்டில் கவுத்திங்கனாலே போதும், கேக் சூப்பராக இறங்கிடும். பாருங்கள், சூப்பராக கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டாமல் அழகாக வந்துருச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான் மக்களே, நம்மக்கிட்ட இருக்க பொருளை வச்சு குழந்தைங்களுக்கு வீட்டிலே ஹெல்த்தியாக இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இதில் மைதா சேர்த்துருக்கோம். இதுக்கு பதிலாக நீங்கள் வேணும்னா கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் மக்களே, என்னோடய ஸ்டைலில் சூப்பரான banana cake ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் தட்டி விட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.